Hello all, welcome back to my channel SaShaa Chats. நான் உங்கள் மோனிஷா. லாஸ்ட் வீடியோலேயே வந்து திருப்பதியோட டே 1 vlog வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே 2 வந்து நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், எங்கெங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்தோம் அப்படின்றத இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேயே நாங்கள் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ண பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகசுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். இங்கே வந்துட்டு தரிசனம் மார்னிங் 5 to evening 9:30 பண்ணுறாங்க. சண்டேஸில் மட்டும் மார்னிங் 6:30 போல் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமாக லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னே ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியல. சரின்னு சொல்லி முன்னாடி கொஞ்சம் போய் பார்த்தா தான் தெரியுது, இது வந்து அன்னப்பிரசாதம்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கூட்டமாக அப்படின்னு பார்த்தா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அன்னதானம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் போய் க்யூவில் நின்னாதான் முடியும். பட் என்னன்னா க்யூ வந்து சீக்கிரமாகவே போயிட்டே இருந்தது. ரொம்ப நேரம் வந்து ஸ்டாக் அப் பண்ணி நின்ன மாதிரிலாம் இல்லை. ஸோ இதோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி பில்டிங்க்கு அப்படியே ஆப்போசிட்ல நல்லா ஒரு பெரிய மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து அன்னப்பிரசாதம் எல்லாமே வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அன்னப்பிரசாதம் போடுறதுக்குமே வந்து ஒரு தனியாக க்யூ மாதிரி ரெடி பண்ணி அண்ட் சீக்கிரமாக வந்து உள்ள அலோவ் பண்ணுறாங்க. டைமிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னருக்கு ஒவ்வொரு செப்பரேட் டைமிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 பேருக்கு மேலே உட்கார்ற மாதிரி நல்ல பெரிய அன்னப்பிரசாதம் கூடம் மாதிரி இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகலை, ஏன்னா க்யூ ரொம்ப பெருசாக இருந்தனால தம்பி வச்சுட்டு உள்ளே போக முடியாது. ஸோ அதனால நாங்கள் வந்து உள்ளே போகலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து லைனில் அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வெளியில பார்த்தோம் இல்லையா க்யூ, அந்த க்யூ எல்லாமே இந்த வரிசையில தான் வந்து இப்படியே உள்ளே போவாங்க. ஸோ உள்ளே வந்துட்டு நல்லா பெரிய ஹாலாகவே இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் நம்ம அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி முன்னாடியே போய் லைனில் நின்று நம்ம வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் நைட் 8 to 11 இந்த டைமுக்குள்ளேயே வந்து எங்களோட தரிசனம் டைமிங் முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் கோயில் விட்டு வெளியில் வரும்போது நைட் 11 o'clock அப்படின்றனால எங்களால் கோயில் குளத்துக்குள்ளே வந்து போக முடியல, ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஸோ அதனால நாங்கள் நெக்ஸ்ட் டே மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த குளம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தான் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. மோட்டர் இதெல்லாம் செட் பண்ணி, அதாவது ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து செட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி தான் வந்து செட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக நம்ம கோயில் குளத்துல இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லை, பார்க்கறக்கு அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ அதனாலே வந்து மீன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அதில் பார்க்க முடியாது. அப்படியே இந்த குளோரின் பவுடர் போட்டு அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு குளம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. சரி, அங்கே போய் குளத்துல போய் கால் நனைச்சிட்டு நாங்கள் அப்படியே வந்து இடத்துக்கு சுற்றி பார்க்க போயிட்டோம். tirupati பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிராவல் கைட்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. நமக்கு என்னென்ன இடம்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்றத பொறுத்து ஒரு 5 இடம் வந்து சுற்றி காமிச்சாங்க. ஸோ ஜீப்பில் வந்து ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 250 rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாரி பாதம், ஸ்ரீவாரி பாதாலு அப்படின்னு சொல்லி தெலுங்குல சொல்கிறாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியுடைய பாதம் வந்து இந்த இடத்துல செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஸ்ரீவாரி பாதாளு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று வந்தோம். ஸோ இதுதான் வந்து அந்த பாதம். எங்களுக்கு பின்னாடியே பாருங்க எவ்வளோ பெரிய கியூ நிற்குதுன்னு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு வர வழியிலேயே வந்து துளசி, ரோஜா இது ரெண்டுத்தையுமே வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகலாம். ஸோ வர வழியிலே வந்து மரக்கட்டையில் செஞ்ச பம்பரம் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதையும் ஒன்று வாங்கிட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு கிளம்பியாச்சு. ஸோ யூஸ்வலாக வந்து tirupati வந்தோம் அப்படின்னா தரிசனம் மட்டும் பண்ணிட்டு நம்ம போகாமல் ஒரு நாள் இருந்து பொறுமையாக ஸ்டே பண்ணி இங்கே இருக்கிற இடம்லாம் சுற்றி பார்த்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நாங்கள் வந்து போன லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராக் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பார்க் மாதிரியே இருந்ததுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஃபார்ம் ஆன ஒரு ஆர்ச் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கற்களாலே வந்து நேச்சுரலாக ஒரு ஆர்ச் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கு பேர் தான் வந்து சிலா தோரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல வந்து வெறும் கற்கள் மலைகளாவே இருந்துச்சாமா. அதை வந்து கொடைஞ்சு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்குள்ளேயே வந்துட்டு நிறைய பார்க் மாதிரி இது மாதிரி செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் எடுக்கிறது, நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. இந்த பாறைக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அங்கே இருந்தது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்ல ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை, ஒரு கோழியும் அப்புறம் வந்து ஒரு பீகாக் மட்டும்தான் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே வந்து போகிற வழியில பார்த்தீங்கன்னா காந்தி தாத்தா மாதிரி ஒருத்தர் வந்து வேஷம் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தாரு. நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து அதை பார்க்கறதுக்கு பொம்மைன்னு தான் நினச்சோம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் கிட்டத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு அப்படியே அசராம வந்து ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லொக்கேஷன் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாறைகளால் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ மலையை கொடைஞ்சு வந்து பாதை அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாறை எல்லாமே பார்த்தீங்கன்னா வழுக்குது. ஸோ கரெக்டாக ஸ்டிஃபாக நடக்கிறதுக்கே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நல்லா வழுவழுப்பான பாறையாக இருக்குது. ஸோ நிறைய வித்தியாசமான கற்கள் இருக்கிறனால நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டீரியராக நமக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்குது, பாறைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இது வழியில் போனோம் அப்படின்னா நமக்கு டெட் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். எப்படியும் நம்ம மேலே ஸ்டார்டிங்ல இருந்து அந்த பார்க் என்ட்ரன்ஸ்ல இருந்து நம்ம கீழே போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 45 மினிட்ஸ் ஆகுது ஆயிடுது. அவ்வளோ நேரம் ஆகுது நம்ம உள்ளே நடந்துட்டு போயிட்டு வர்றதுக்கு. ஸோ உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிவன் சிலை வந்து வச்சிருக்காங்க. ஸோ சிவலிங்கம் வந்து வச்சிருக்காங்க. அங்கே வந்து பூஜை இதெல்லாம் நடக்குது. அண்ட் அதே மாதிரி ஒரு சில ஆஞ்சநேயருடைய சிற்பங்கள்லாம் கூட அங்கே இருக்கு. ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி பாறையிலேயே வந்து சிற்பங்கள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இங்கேயும் வந்து அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் லொக்கேஷன் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேணுகோபால சுவாமி டெம்பிள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு.
ஸோ கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. நம்ம அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா டிக்கெட் கூட நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். 10 ருபீஸ் கொடுத்து நம்ம ஒரு ஆளுக்கு டிக்கெட் வாங்கிக்கலாம். ஸோ அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் வந்து க்யூவில் நின்றுட்டோம். ஸோ எங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் தூரம் வந்து க்யூ இருக்குது. ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே வந்து நிறைய கடைகள் இருந்துச்சு. இது வந்து கிருஷ்ணர் கோயில் அப்படின்றனால உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கிருஷ்ணர் மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வேஷ்டி, சட்டை, பட்டு பாவாடை இது மாதிரி எல்லாம் நிறைய கடைகள் இருந்துச்சு. வேணும்னா நம்ம வாங்கி அர்ச்சனைக்கு எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா கேமரா வந்து அலௌட் கிடையாது. ஸோ அதனால நாங்கள் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. உள்ளே போயிட்டு கிருஷ்ணர் வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஸோ இந்த சன்னதிக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட சன்னதி இருந்துச்சு. ஸோ அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
ஸோ ரிட்டர்ன் வர வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வர வழியில் வந்து இந்த மரக்கடையை வந்து பார்த்தோம். ஸோ மரத்தினால செஞ்ச பொருட்கள் வந்து நிறையா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த சாம்பிராணி ஹோல்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுவும் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த வின் சிம்மும் இருந்துச்சு. ஸோ இதுவும் வந்து வீட்டுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஸோ நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காடு வழியில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு என்ட்ரி ஃபீஸ் மாதிரி வாங்குறாங்க. உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்தாலும் சரி, நீங்கள் தனியாக நீங்கள் இங்கே இருக்கிற ஜீப் ஏறி போனாலும் சரி, நம்ம வந்து பே பண்ணணும். ஸோ 10 ருபீஸ் மாதிரி வாங்குறாங்க காருக்கெல்லாம். ஸோ உள்ளே வந்து நாங்கள் வந்து போயாச்சு. இங்கே வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் என்ன நினச்சேன்னா திருப்பதி கோயில்கிட்ட மட்டும்தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். பட் இந்த வழியில் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ போகிற வழியிலேயே வந்து பார்த்தேன் நிறைய கடைகள் இருந்துச்சு. இந்த கடைகளில் ருத்ராட்சை வந்து வித்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ருத்ராட்சை இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து செடியோட பார்க்குறேன். அப்படியே பீஸ் பீஸாக அந்த இலையோட தண்டோட வந்து வித்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஸோ நிறைய கடைகள் இருந்துச்சு. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்ஸ் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயில் பக்கத்தில் இருக்கிற கடைங்களை விட இங்கே வந்து நிறைய கடைகள் வந்து இருந்துச்சு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய கடைகள் இருந்துச்சு. நிறைய சொப்பு ஜாமான் கடை இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே நாங்கள் வந்து பார்த்துட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு பொறுமையாக நடந்து போனோம்.
கடைங்க எல்லாத்தையுமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து ஃபைனலாக லொக்கேஷனை வந்து ரீச் பண்ணியாச்சு. இந்த லொக்கேஷனுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப விநாசம், அதாவது பாப விநாசம் தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மலையருவிலிருந்து வர தீர்த்தத்தை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போவாங்க. ஸோ இங்கே வர பக்தர்கள் யாராக இருந்தாலுமே வந்து இந்த இடத்த பார்க்காம போகவே மாட்டாங்களாமா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மலையருவிலிருந்து வந்த தண்ணியை தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணி யார் வந்தாலும் இந்த தீர்த்தத்தில் குளிக்காமல் போகவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு கோயிலும் இருக்குது, அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஒரு அணிலை வந்து பார்த்தோம். இந்த அணில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு கலரில் வித்தியாசமாக கார்ட்டூன்லலாம் வரும் இல்லையா, அது மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ இங்கே வரவங்க நிறைய பேர் இந்த அணிலை பார்க்குறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து பழம், அதுக்கப்புறம் நட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து கொடுக்குறாங்க. குச்சி கிழங்கு இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. எல்லாரும் வந்து அதுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, அது கூட வந்து விளையாண்டாங்க. ஸோ இந்த மரத்தில் மட்டுமே ஒரு 4-5 அணில் இதே மாதிரி நான் வந்து பார்த்துட்டேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லொக்கேஷனுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. நெக்ஸ்ட் லொக்கேஷனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷ கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஆகாச கங்கை தீர்த்தம் அப்படின்றாங்க. இதுவுமே வந்து ஒரு மலை அருவியிலிருந்து வர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நடக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் டவுனாக இருக்குது. நிறைய ஸ்டெப்ஸ் வந்து இறங்குற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தாலே தெரியும் அடர்ந்த காட்டுக்குள்ளே நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு செட் பண்ணி பாத்வே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து அண்டர் கிரவுண்ட்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நடக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நடந்து போகணும். பட் இறங்குறது கூட கொஞ்சம் ஈஸி தான், பட் ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா டெட் எண்டில் இந்த மாதிரி உங்களுக்கு மலை அருவியிலேருந்து உங்களுக்கு வந்து தண்ணீர் வருது. ஸோ இதில் வந்து கால் நனைச்சிட்டு நம்ம வந்து தலையில் தீர்த்தம் வந்து தெரிச்சிட்டு அதுக்கப்புறமா வரோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு லொக்கேஷன். பக்கத்துலேயே கோயிலும் இருந்துச்சு. ஸோ அதையும் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக நாங்கள் எல்லா இடத்துக்குமே போயாச்சு. இங்கே இருக்கிற 5 லொக்கேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா விசிட் பண்ணி பார்க்காம போகாதீங்க. ஸோ tirupati வந்துட்டு ஒரே நாளில் திரும்புகிறவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணி இருந்துட்டு இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு எங்கே பிக்கப் பண்ணாங்களோ எங்களை பஸ் ஸ்டாப்லேயே வந்து திருப்பியும் போய் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபுல் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 250 அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். ஸோ அது வந்து 1000 ருபீஸ் போல் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். Thank you so much.